Friends, இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெறுதல் என்ன பொருளாதார பாதிப்பு. டிமானிட்டைசேஷன் போது சடனாக நோட்ஸை வித்ட்ரா பண்ண போது அவசரமாக அவ்வளவு பணத்தை திருப்பி சிஸ்டம் உள்ள போடணும்னு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை அறிமுகப்படுத்தினார்கள். இதை அறிமுகப்படுத்தின போதே இது எந்த அளவுக்கு உபயோகப்படும் என்பது கேள்விக்குறியாக்கப்பட்டது. ஆனால் அறிமுகப்படுத்தப்பட்ட அப்புறம் தொடர்ந்து ஃபைவ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் என்று லோவர் டினாமினேஷன் நோட்ஸ் தான் இன்னைக்கு நிறைய புழங்க விட்டுருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மொத்த பணத்தில் ஒரு மேனேஜபிள் லெவலில் இந்த டூ தௌசண்ட் ருபி நோட்ஸ் இருக்கு. எப்போ நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு டூ தௌசண்ட் ருபி நோட்டை கொண்டு போய் கடையில் நீட்டினீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அல்லது எப்போ ஏடிஎம்ல நீங்கள் ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு டூ தௌசண்ட் ருபி நோட்ஸ் வந்தது அப்படின்னு பாருங்க. இந்த பிரயோகம் யூசேஜே வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் டூ தௌசண்ட் ருபி நோட்ஸ் இன்னைக்கும் three point six two lakhs மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு புழக்கத்தில் இருக்கு, யார்கிட்டயோ இருக்கு. இப்போ இந்த நோட்ஸை என்ன பண்ண சொல்றாங்கன்னா கவர்மெண்ட் திருப்பி கொண்டு போய் பேங்க்ல கொடுங்க. ஒரு தடவை பேங்க்குக்கு போகும்போது இருபதாயிரம் ரூபாய்க்கு கொண்டு போய் நோட்டை கட்டுங்க, அதை மாத்திக்கங்கன்னு சொல்றாங்க. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். யார்கிட்ட நோட் இருக்கோ அவங்க எவ்வளோ நோட் இருக்கோ அதை ஒரே தடவை கூட போய் கட்ட அலோவ் பண்ணியிருக்கலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னைக்கு சொல்ற காரணங்கள் என்ன அப்படிங்கிறத அவங்க என்ன எக்ஸ்பிளைன் பண்ணணும், அதுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நகர்வில் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனை என்னன்னா, ஒரு தடவை போனால் இருபதாயிரம் ரூபாய் தான் கொடுக்க முடியும், பத்து நோட்டு தான் திருப்பி கட்ட முடியும் அக்கௌண்ட்டில், அல்லது மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான். இதை தவிர பொருளாதார ரீதியாக என்ன பாதிப்பு அப்படிங்கிறத யோசிப்போம். இன்னைக்கு ரீட்டைல் ட்ரேடு நிறையவே டிஜிட்டல் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி நோட் இன்னைக்கு மிக முக்கியமான செலாவணியாக மாறிவிட்டது. இன்னைக்கு மேஜராக எல்லாருமே கேரி பண்ணுற நோட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஃபைவ் ஹண்ட்ரட் அல்லது அது கீழே தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில டூ தௌசண்ட் என்பது யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு மாற்றுறதுக்கு ஒரு சிரமம் ஏற்படலாம். ஆனால் யாரும் மாற்றுவதற்கு எந்த தடையும் இல்லை அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கணும். பேங்க்குக்கு போய் நீங்கள் நோட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வேற நோட்டு கொடுப்பாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்கனாமிக்காக பார்த்தீங்கன்னா இதனால் பெரிய பாதிப்பு வராது அப்படின்னு நினைக்கிறேன். இதில் நிறைய பேர் இதில் பெரிய லாபம் கிடைக்கும், பேங்க்கில் கொடுத்தோடனே அந்த பணத்தை திருப்பி எடுக்க மாட்டாங்க, மறுபடியும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு கொண்டு வருவாங்க, போய் ரியல் எஸ்டேட் வாங்குவாங்க, ஒயிட் குட்ஸ் வாங்குவாங்கலாம் கதையெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு இது எதிலையுமே நம்பிக்கை இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை வேற, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்த சூழ்நிலை வேற. ஸோ அன்னைக்கு நடந்து இன்னைக்கு நடக்கும்னு எதிர்பார்க்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்புடையதில்லை. ஸோ எக்கனாமிக் பெனிஃபிட்டோ கெயினோ இதனால பெருசாக வரப்போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வராது. ஆனால் இந்த கரன்சிஸ் வெளியே போயிடுச்சுனாக்கா இதுக்கப்புறம் ஹை வேல்யூ டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே டிஜிட்டைஸ் ஆகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி டிஜிட்டைஸ் ஆகும்போது ஹையர் வேல்யூ டிரான்சாக்ஷன்ஸ் என்ன ஆகும்? நேச்சுரலாக ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாருக்கும் வரிகள் அதிகமாக கிடைக்கும். ஸோ அந்த வகையில் இந்த மாற்றம் வந்து யாருக்கு பெனிஃபிட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் கலெக்ஷனுக்கு பெனிஃபிட் ஆகும். என்ன மாதிரி டேக்ஸ் கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கலெக்ஷன் நிச்சயமாக இதனால ஒரு பெனிஃபிட் வரும். ஏன்னா இன்னைக்கும் ரொக்கத்தில் நிறைய டிரான்சாக்ஷன்ஸ் நடக்குது இல்லையா, அந்த டிரான்சாக்ஷன் குறைஞ்சிரும். உதாரணத்துக்கு லேண்ட் டூ தௌசண்ட் நோட்டு இருக்கிறதுனால நிறைய டிரான்சாக்ஷன்ஸ் இன்னைக்கு கேஷ்ல டூ தௌசண்ட் நோட்டை வச்சு நடக்கிறது என்று நம்பப்படுகிறது. அது குறைஞ்சதுன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு நிச்சயமாக வருவாய் வரும். இதை தவிர இந்த வித்ட்ராவல்னால பெரிய எக்கனாமிக் பெனிஃபிட் எதுவும் வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எக்கனாமிக் குரோத்துக்கெல்லாம் இது உதவுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உதவாது. இது எந்த வகையிலும் நியூட்ரலாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Neither it helps nor it hurts. So பெனிஃபிட்டும் கிடைக்காது, பாதிப்பும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி நிறைய கற்பனைகளை ஓட விடுறாங்க. நார்மல் ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் கருத்து சொல்றதுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் இந்த டூ தௌசண்ட் ருபி நோட்டே வந்து ஒரு மிஸ்அட்வென்ச்சர் மாதிரி முடிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன ரீசன்னா, புழக்கத்திலேயே இன்னைக்கு இல்லை, காமனாக யூஸ் பண்ணுறவங்க கிட்ட இந்த நோட்டே வரல, யார்கிட்ட இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ எப்படி அந்த பணம் திரும்பி மாற்றப்பட போகிறது கேள்விக்குறி. அது மாற்றப்பட்ட பிறகு அந்த பணம் என்ன ஆகும் யாராலையும் இன்னைக்கு சொல்ல முடியல. அந்த அளவுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி நோட்ஸை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும்னா அப்போ அந்த நோட் கரன்சியில் எந்த மாதிரியான பாதிப்பு வரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். ஆனால் இதெல்லாம் ஆப்ரேஷனல் இஷ்யூஸ். இதனால பெரிய எக்கனாமிக் கெயினோ டேமேஜோ நடப்ப வாய்ப்பில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று இருக்கும் ஒரு கற்பனை இருக்கிறது. நிறைய பேர் பெனிஃபிட்ஸை பற்றி பேசுகிறாங்க, நிறைய பேர் வந்து பாதகத்தை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் ரெண்டுமே இருக்காது என்பது என்னுடைய நிலைப்பாடு. இந்த ஒரு சகாப்தம் டூ தௌசண்ட் ருபீஸ் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் இதில் வந்து ஃபைனல் வேர்டு. இதனால் என்ன பெரிய பயன் கிடைத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தற்காலிக உபயோகம் அதனால் ஏற்பட்டது. அந்த உபயோகத்துக்கான தேவை முடிஞ்சிருச்சுன்னு இப்போ திருப்பி ரிசர்வ் பேங்க் அதை வித்ட்ரா பண்ணுறாங்க. அவ்வளோதான் இது விஷயமே ஒழிய இதில் ஒரு பெரிய ஐடியாலஜியோ அல்லது ஒரு பெரிய எக்கனாமிக் பெனிஃபிட்டோ அல்லது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் யூஸோ எதுவும் இருந்ததாக நான் நினைக்கல. பிளாக் மணி வச்சிருக்கிறவங்க கிட்ட தான் டூ தௌசண்ட் ருபி நோட் இருக்கு அப்படின்ற அந்த வாதத்திற்கான பதில் வந்து இந்த நோட்ஸ் எல்லாம் திரும்பி வந்த பிறகு எங்கேருந்து வந்தது அப்படின்ற அந்த தரவு தெரிஞ்ச பிறகு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் புழக்கத்தில் இல்லை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இன்னைக்கு யாருக்கிட்டையும் இந்த நோட்ஸ் அதிகம் இல்லை.
யாரும் இதை அதிகமாக யூஸ் பண்ணுறதும் இல்லை. ஒரு ஏடிஎம்ல போய் ட்ரா பண்ணாலும் அந்த அளவு யாரும் பணம் ட்ரா பண்ணுறதில்லை. இன்றைக்கி நிறைய டிஜிட்டைஸாக ஆயிடுச்சு. ஸோ சாமானியர்கள் யூபிஐயில் போய் தான் நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நோட்டு தேவையில்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் வந்திருக்கு. நிறைய சேலரி மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி டிஜிட்டலாக தான் போகுது. ஸோ இதெல்லாம் அந்த காலகட்டத்திலிருந்து இன்று வரை ஏற்பட்ட மாற்றங்கள். இந்த மாற்றங்கள் இந்த நோட்டை வந்து சராசரி மக்கள், நடுத்தர மக்கள், சாமானியர்கள்ட்டேருந்து ரொம்பவே தூரம் கொண்டு போயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக உணரணும். ஸோ அந்த உணர்வாவது நமக்கு இருந்ததுனாக்கா இந்த நோட்டுனால் நமக்கு பாதிப்பில்லைன்ற அந்த தெளிவான புரிதல் நமக்கு கிடைக்கும். சாதகமும் இல்லை, பாதகமும் இல்லை. மேபி ஒரு சுவாரஸ்யம் இருக்கிறது. அந்த சுவாரஸ்யம் இந்த நோட் நம் பார்வையிலிருந்து முழுவதும் போ போகும் வரை, அந்த சுவாரஸ்யம் இந்த நோட்டு நம்மளுடைய பார்வையிலிருந்து முழுவதும் போகும் வரை நிச்சயமா இருக்கும். அந்த சுவாரஸ்யத்தை நம்ம தொடர்ந்து கவனிப்போம், இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.